தெரிஞ்சு யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து உள்ள யாராவது இருந்தாங்கன்னா என்ன மன்னிச்சிருங்க. ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழியே இருக்குது. உள்ள என்ன இருக்குமோ அது வந்து வேற யாராவது சித்தர்கள் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல யாராவது தியானத்துல இருந்திருப்பாங்க. நான் உள்ள போறேன். ஆக்சுவலா நான் இங்க வெளிச்சமா இருக்கு, ஆனா உள்ள ஏய் ஏதோ சவுண்ட் இருந்துச்சுல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், உள்ள வந்து தேவையில்லாம போறது வந்து ஒரு ஆபத்தான விஷயம். Welcome to உங்கள் மயன் பிளாக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான ஒரு சிவன் கோயில். அதுக்கு தான் போகலான்னு ரெடி ஆனோம். அதுக்குள்ள அங்க பாருங்க சிப்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான், அவனையும் தூக்கிட்டு போயிடலாம்.
जटाटवीगलज्जलप्रवाहपावितस्थले घलेवलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमन्निनादमट्टमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्निलिम्बलज्जनि विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रतिक्षणम्।
இப்போ நம்ம கோயில் இருக்கிற லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா இது ஐநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நான் வந்திருந்தேன். அப்போ வந்து இந்த கோயில் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாம பழசா பாழடைஞ்ச மாதிரி தான் இருந்தது. டோர் கூட கிடையாது இந்த கோயிலுக்கு. அப்போ ஒரே ஒரு பெரியவர் மட்டும் இருந்தார். நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனேன். இப்போ இந்த கோயிலை வந்து எடுத்து கட்டி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு கோயில் இருக்கு. ஒரு கோயில் மலை மேலேயும் இன்னொரு கோயில் வந்து கீழேயும் இருக்கு. இந்த ரெண்டு கோயில் வந்து கீழே இருக்கிற கோயில தான் பார்த்தீங்கன்னா கல்யாணம் திருமணம் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மேலே இருக்க கோயில் வந்து வழி இல்லாம இருந்தது. இப்பதான் அந்த வழி வந்து ரோடு போட்டுட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த நான் உங்களுக்கு போய் காட்டுறேன், வாங்க போலாம். எல்லா பௌர்ணமிக்குமே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் நடக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த கோயில்லையும் கிரிவலம் நடக்கிறாங்க. அந்த கிரிவல பாதை தான் இது. இந்த கிரிவல பாதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையை சுற்றி கிரிவல பாதை போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கான பாதை வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, இப்போ தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த பாதை தான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்க பாதை. இந்த பாதை வந்து மேலே வரைக்குமே வண்டி போகுது, வண்டி மேலே வரைக்குமே போகுது. சரி, நாங்கள் நடந்து ஏறலாம் அப்படின்றதான் ஃபஸ்ட்டு பிளானாக இருந்துச்சு. நடந்து மேலே ஏறிடுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அன்டைம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நடந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் பைக்லேயே போயிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டோம். சரி, வாங்க போகலாம்.
வழி ரொம்ப மோசமா இருக்குது. நம்ம வண்டியிலேயே நம்ம ஏற முடியல. ஏன்னா இப்போ மழை வேற பெஞ்சது இல்லைங்களா, அதனால வண்டி ரொம்ப மேலே ஏறதே சிரமமா இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் வரணும், சேஃபா வரணும். இந்த கோயிலுக்கு வந்தா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இணை புரியாத ஒரு அமைதி வந்து இந்த கோயிலில் இருக்கும் எப்பவுமே. அதை நான் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் வந்தேன், அதுக்கப்புறம் வரல. எப்பவுமே அந்த அமைதி வந்து இந்த கோயில் எப்பவுமே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நேராக இந்த கோயிலும் மாதேஸ்வரன் மலை கோயிலும் வந்து நேர் எதிரில் இருக்கு. அதனால இந்த சாமிக்கு வந்து மாதேஸ்வரன் ஒரு பேர் இருக்கு. மல்லிகேஸ்வரர் இல்லாமல் மாதேஸ்வரன் இந்த சாமிக்கு ஒரு பேர் இருக்கு. அதனால இதை மாதேஸ்வரன் சாமின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம பைக்கில் வந்ததுனால நம்ம இப்போ மேலே வந்துட்டோம். இந்த நடந்து வர வழியை நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த நடந்து வர பாதை. கீழே இருக்கு ஒரு வழி. அதுல இருந்து அப்படியே நடந்து வந்தீங்கன்னா ஒரு ஆயிரம் படிக்கட்டு ஏறுனீங்கன்னா மேலே வந்துடலாம். ஒரு சின்ன ஒரு மலைக்குன்று மேலே இருக்கிற ஒரு sivan கோயில் தான் அது. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाः सम्भ्रमभ्रमन्निलिम्बलज्जरी
ஒரு வழியா கஷ்டப்பட்டு மேல கோயிலுக்கு வந்தாச்சு. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அந்த கோயில் வந்து முன்ன வந்து ரொம்ப பழமையா இருந்துச்சு. இப்ப அதை எடுத்து கட்டிட்டு இருக்காங்க. இது தன்னார்வலர்கள் எடுத்து கட்டுறாங்களா, இல்ல ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் ஏதாவது எடுத்து கட்டுதா, இல்ல யார் தனிப்பட்ட முறையில கட்டுறாங்களான்னு தெரியல. இந்த கோயிலோட வேலை ஒரு ஒரு வருஷமாவே போயிட்டு தான் இருக்கு. நல்லா பார்த்தா தெரியும். இதுதான் மூலவரோட சன்னதி. இதுதான் அந்த கோயில் தான் வந்து மூலவரோட சன்னதி. உள்ள இருக்கு. இது இவங்க பூட்டியே தான் வச்சிருக்காங்க. உள்ள பார்த்தாலும் தெரியல. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், மூடி இருக்கு. இந்த கோயில்ல ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு சுயம்புலிங்கம். சுயம்புலிங்கம்னு சொல்லுவாங்க. இந்த சுயம்புலிங்கம் வந்து பாத்தீங்கன்னா தானா சுயம்புன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இப்ப நம்ம காட்டு தெய்வம் குல தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா. ஒரு அம்மிக்கல்லு மாதிரி ஒரு குழவிக்கல்லு மாதிரி வந்து ஒரு கல்லை வந்து வச்சு அய்யனாரப்ப சாமி கருப்பு சாமி அந்த மாதிரி சொல்லி கும்பிடுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு சுயம்பா கிடைச்சதை வந்து எடுத்து வச்சு அதை வழிபடுறாங்க. இது சுயம்புலிங்கம்னு சொல்றாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு தரப்புல ரெண்டு விதமா சொன்னாங்க. ஒண்ணு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான கோயில், ஒண்ணு ஐநூறு வருஷம் பழமையான கோயில்னு சொல்லி சொன்னாங்க. இதுல எது உண்மைன்னு தெரியல. தெரிஞ்சா நீங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சப்போஸ் லோக்கல் இருக்கீங்க நம்ம சேனலை பாத்தீங்க அப்படின்னா அங்க பாத்தீங்கன்னா தெரியும். நேர் எதிரா இந்த கோயிலுக்கும் அந்த கோயிலுக்கு கீழே பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவரும் சிவபெருமான் தான், இவரும் சிவபெருமான் தான். இவருக்கு நேரா அங்க தெரியுது பாத்தீங்களா, அது வந்து மாதேஸ்வரன் மலை. அந்த மலை இப்ப சரியா தெரியல. அங்க இருக்கிறது மாதேஸ்வரன் மலை. நாம லாஸ்டா ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோல காமிச்சோம் இல்லையா தொப்பையாறு, அந்த தொப்பையாறு தான் அது. அங்க இங்கிருந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். mettur dam ஃபுல்லா நம்பி இருக்கிறதுனால அந்த தண்ணி ஃபுல்லா அங்க இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
प्रवाहपावितस्थले
சன்செட் வேற மறைஞ்சிட்டே இருக்கு. இதுல இந்த கோயில்ல இன்னொரு சிறப்பு ஒண்ணு இருக்கு. அது வந்து இங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகை வந்து முன்ன அந்த இடத்துல இருந்துச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு மூணு குகை இருந்தது. ஒரு ஒரு குகை வந்து பாத்தீங்கன்னா அது அந்த பாறைக்கு நடுவுல வந்து மாட்டிக்கிருச்சு. அந்த பாறைக்கு நடுவுல மாட்டினதுனால அந்த குகை வந்து அது இப்ப இல்ல. இன்னொரு குகை இருக்கு, அது வேற வழி பண்ணி வச்சிருக்காங்க. அதை நான் வந்து காட்டுறேன், போய் காட்டுறேன். இன்னொரு விஷயம், சிவபெருமான்ல ஒரு ஒரு சில கடவுள்களுக்கு பாத்தீங்கன்னா இஷ்ட திசைன்னு சொல்லி ஒரு சில திசை இருக்கும். அது வந்து இப்ப விநாயகர்னா கிழக்கு பார்த்துதான் இருக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திசைன்றது கிடையாது. எந்த திசையில வேணா அவர் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பாரு. உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். இந்த சிவபெருமான் பாத்தீங்கன்னா மேற்க பார்த்த மாதிரி இருக்காரு. கீழே இருக்க சிவபெருமான் பாத்தீங்கன்னா கிழக்க பார்த்த மாதிரி இருக்காரு. சோ அந்த மாதேஸ்வரன் மலை கோயில் சிவலிங்கத்தை பாத்தீங்கன்னா அதுவும் மேற்க பார்த்த மாதிரி இருக்கும். சோ அதனால சிவலிங்கங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மட்டும் திசைங்கிறதே கிடையாது. ஏன்னா அவருதான் ஆள்றது, ஆசை ஆள்றது எல்லாமே அவருதான். அவருக்கு வந்து திசை, இந்த திசை, வடக்கு திசை, தெற்கு திசைன்ற மாதிரி திசையெல்லாம் கிடையாது. அவர் எந்த திசையில வேணா இருப்பாரு. உங்களுக்கு அந்த குகையை காட்டுறேன், வாங்க, என் பின்னாடி வாங்க, பார்த்து வாங்க. கொஞ்சம் ஆழமா இருக்கு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நாங்க நாங்க வந்தப்ப பாத்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கட்டாத டைம்ல அந்த மரத்தை பிடிச்சி இறங்கி அப்படி உள்ள போவோம். கொஞ்சம் ஆழமா இருக்கு, கொஞ்சம் பார்த்து வாங்க. ஆனா ஸ்டெப்ஸ் இவங்க போட்டு வச்சிருக்காங்க படிக்கட்டு. ஆழம் தெரியாம காலை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழியே இருக்குது. எனக்கு எப்பவுமே அந்த கோயிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, எனக்கு அது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த மாதிரி ஒரு குகை இருக்கு, அதை உள்ள போகணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு கண்டிப்பா பயமா இருக்கும். ஏன்னா எனக்கு போறதுக்கே இப்ப பயமா தான் இருக்கு. அது உள்ள என்ன இருக்குமோ, அது வந்து வேற யாராவது சித்தர்கள் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்ல யாராவது தியானத்துல இருந்திருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு பாம்போ ஏதோ பூச்சியோ தேலோ அந்த மாதிரி எதா வேணா இருக்கும். நம்ம அதெல்லாம் எது என்னன்னு பார்க்காம நம்ம உள்ள போறதே தப்பு. ஆனா அதே மீறி ஒரு மனசுக்குள்ள என்னன்னா உள்ள போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணணும்னு தோணுது. அதுக்காக தான் இப்ப உள்ள போற ட்ரை பண்றேன். தயவு செஞ்சு யாரும் இதை ட்ரை பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து உள்ள யாராவது இருந்தாங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க. நான் உள்ள போறேன். அந்த அப்படி கூட நான் காமி இங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலா நான் இங்க வெளிச்சமா இருக்கு, ஆனா உள்ள ஏய் ஏதோ சவுண்ட் வந்துச்சுல. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன், உள்ள வந்து தேவையில்லாம போறது வந்து ஒரு ஆபத்தான விஷயம். ஃபிளாஷ் அடி, ஃபிளாஷ் அடி. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், நான் ஃபிளாஷ் வந்து ஆன் பண்ணிட்டேன். இப்ப இந்த கோயிலை எடுத்து கட்டுறவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச உள்ள இப்ப வந்து அட்டைப்பூச்சி மட்டும்தான் இருக்கு, மற்றபடி வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இறைவா சிவபெருமானே.
இது வந்து கல்லுகளோட இது தெரியும்.
ஆ
இந்த கல்லுல பாருங்க
ஆமா ஆமா, அது பாத்தீங்கன்னா தெரியும், தியானம் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. இது வந்து ஒரு தப்பான நோக்கத்துக்காக இந்த நான் வீடியோ போடல, தப்பான நோக்கத்துக்காக இந்த வீடியோ போடல. எனக்கும் ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கு, எனக்கும் சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுமே அப்படின்றதுக்காக தான் இந்த குகையில நான் வந்தேன். இந்த குகை பாத்தீங்கன்னா நேரா இந்த குகை இது உள்ள போகுது, உள்ள அது கூட நேரா அந்த உள்ள போகுது. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். நேரா அந்த இது வழி பாத்தீங்கன்னா ஃபுல்லாதான் அட்டைப்பூச்சி இந்த மாதிரி தான் இருக்கு. தியானம் பண்றதுக்காக யூஸ் பண்றதுக்காக வச்சிருக்காங்க சிவனடியார்கள். தியானம் பண்ணட்டும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நேரா அந்த வழி பாத்தீங்கன்னா உள்ள இருக்க மூலவருக்கு அடியில வரைக்கும் அந்த வழி போகுது. இது எப்படி எனக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இங்க வந்தேன். அப்ப வரும்போது நான் ஆ ஏதோ சத்தம் கேட்டுச்சு பாத்தீங்களா? ஏன்னா ஆபத்து தெரியாம நம்ம வரக்கூடாது. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், லைட் வெளிச்சம் போற அளவுக்கு அந்த குகை இருக்குது. ஃபுல்லா அட்டைப்பூச்சி இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் தியா ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போலாம். குகையை பார்த்தாச்சு, உங்கள்கிட்ட குகையை காட்டணும்னு நினைக்கிறேன். உள்ள வந்து ஒரு அந்த இடத்துக்கு சம்மந்தம் இல்லாத வாய்ஸ் எல்லாம் ரெண்டு மூணு வாய்ஸ் எல்லாம் கேட்டுச்சு. அது வந்து நான் ஃபீல் பண்ணி பார்த்தேன். ஏன்னா என் கூட வந்தவங்க வந்து அவங்க நான் வெளியில வரல, நான் உள்ள வரல அப்படின்ட்டாங்க. வெளியிலே தான் இருந்தாங்க. நான் உள்ள உட்காந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணேன். ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணதுல வந்து எனக்கு ஒரு மன நிம்மதி கிடைச்சிருக்கு. அது இல்லாம ஒரு சின்ன சின்ன வாய்ஸ் வந்து கேட்டுச்சு. அது வந்து அசரீரின்னு சொல்லுவாங்க. அந்த அசரீரி வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைல்டா நம்ம காதுகிட்ட வந்து ஒரு வண்டு வந்து கத்திட்டு போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அசரீரி வாய்ஸ். அது இல்லாம உள்ள வவ்வால்லாம் நிறைய இருக்கு. ஒரு இப்பதான் ஒரு மன நிம்மதியா இருக்கு. திருவண்ணாமலையில மாதிரி இங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏத்துனாங்க. திருவண்ணாமலையில தீபம் எப்படி ஏத்துனாங்களோ அதே மாதிரி இங்கேயும் கிரிவல தீபம், கிரிவல பாதையும் வச்சிருக்காங்க. அது இல்லாம தீபமும் ஏத்துனாங்க. அந்த தீபம் ஏத்துன இடத்த நம்ம காட்ட போறோம். அது இல்லாம ஒரு பாலி ஒண்ணு இருக்கு. அந்த பாலியில எப்பயுமே தண்ணி வத்தாது. அந்த தண்ணி எப்பயுமே அதுல இருக்கும். அந்த தண்ணியை எடுத்துதான் சிவலிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அபிஷேகம் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இது சேஃப் கிடையாது இந்த குகைக்கு வர்றது. ஏன்னா வழி இவங்க வழி இப்ப போட்டது, வழி இல்ல. தப்பி தவறி ஆள் இல்லாம நான் இங்க வந்து கேமராமேன் வந்து கேமராமேனு என் ஃப்ரெண்டு எல்லாரும் சேரா ஒன்னா வந்ததுனால நான் தைரியமா குகைக்குள்ள போயிட்டேன். சப்போஸ் நானே தனியா வந்தாலுமே எனக்கு பயமா தான் இருந்திருக்கும். அதனால தனியா யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். ஆனா உண்மையிலுமே சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த சாமி, சக்தி வாய்ந்த கடவுள் இவரு. கண்டிப்பா இங்க வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கும். திருவண்ணாமலையில எப்படி கொப்பரையில தீபம் ஏத்துவாங்களோ அந்த மாதிரி வந்து ஒரு சின்னதா ஒரு கொப்பரை வச்சு அங்க தீபம் ஏத்தி இருந்தாங்க. இந்த தீபம் அணையாம எரிஞ்சிட்டு தான் இருந்தது. அதுக்காக யூஸ் பண்ண இடம் தான் இந்த இடம். இங்க ஒரு குகை இருக்கு. அந்த குகையை நான் காட்டுறேன். ஆனா அது மூடிட்டாங்க. அது இப்ப இல்ல. அது மூடிட்டாங்கன்னா இவங்களா வந்து மூடிட்டாங்களா இல்ல இயற்கையா மூடிருச்சான்னு தெரியல. அது இல்ல. நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உண்மையா நடந்த கதை. நான் ஒரு பெரியவரை பார்த்தேன். அந்த பெரியவரை சந்திக்கும் போது அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வேற வேற மாதிரி இருந்தது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் சொன்னது என்னன்னா, இங்க வந்து புதையல் இருக்கு, உள்ள வந்து சிவலிங்கத்துக்கு அடியில புதையல் இருக்கு, இந்த குகைக்குள்ள புதையல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அந்த புதையலை எடுக்க வந்தவங்க வந்து உள்ள எடுத்தாங்களா எடுக்கலையா அதெல்லாம் எனக்கு தெரியல. எல்லாமே வந்து ஒரு கதை தான் நான் கேள்விப்பட்டது வரைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அப்ப அந்த டைம்ல வந்து இந்த குகையை வந்து இடிச்சு மூடிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் அந்த பெரியவர். அவரோட கனவுல நிறைய டைம் வந்திருக்குன்னு சொன்னாரு. அப்ப யாருமே வரமாட்டாங்க, ஏன்னா இவ்வளவு மலை மேல இருந்து ஏறி இந்த கோயிலுக்கு வரணும்னு சொல்லி யாருமே விரும்பல. இப்பதான் எல்லாமே அந்த வழி வழித்தடம் போட்டதுனால இப்பதான் அந்த மலை மேல ஏறி வரதுக்கு எல்லாமே இது பண்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும், பழைய tamil எழுத்துக்கள் இங்க இருக்கு இந்த குகை கிட்ட. கொஞ்சம் சேஃபா வாங்க, பாத்து வா. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நாகராஜன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூட இங்க காமிச்சா உங்களுக்கு தெரியும், பழைய tamil எழுத்துக்கள் இருக்கு. இந்த குகைகளையே வந்து tamil எழுத்துக்கள்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்ப காட்டுறேன் பாருங்க, அந்த குகையோட உள் சைடு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் வேஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே போட்டு மூடி வச்சுட்டாங்க. இது ஒரு வழியா தான் இருந்தது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சாமியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மல்லிகார்ஜுனேஸ்வரர்னு சொல்றாங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இங்க கர்நாடகால இருக்கு இல்லைங்களா, அது என்ன சாமி, அது என்ன சாமி, மாதேஸ்வரன், மாதேஸ்வரன் மாதேஸ்வரன் சுவாமின்னு சொல்றாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பாறையில வந்து எழுதிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜலகண்டேஸ்வரன் எழுதிருக்குது. ஜலகண்டேஸ்வரன் எழுதியிருக்காங்க. இது என்னடா ஜலகண்டேஸ்வரன் பார்த்தா, ஒருவேளை இங்க இருக்க அந்த பாலின்னு சொல்லுவாங்க, பாலியா தாலியா எனக்கு தெரியல, சரியா தெரியல. அது வந்து என்னன்னா, அதை நான் சொன்ன முன்ன சொன்ன மாதிரி அதுல வந்து தண்ணி எப்பவும் வத்தாது, தண்ணி இருக்கும். நான் காட்டுறேன் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாவே இந்த தண்ணி எப்பவுமே வத்தாது, எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி இதுல பாருங்க, அந்த ஊத்து மாதிரி தண்ணி ஊத்து இருக்கு இல்லைங்களா, அந்த ஊத்து மாதிரி தண்ணி வந்து சைட்ல இருந்து வந்துட்டே இருக்கு. நான் நிறைய டைம் பார்த்திருக்கேன். ஒருவேளை மழை பெஞ்சு தண்ணி கீழே இறங்குறதுக்கு இடம் இல்லாதனால அப்படியே இருக்கா என்ன ஏதுன்னு நான் யோசிச்சிருக்கேன். இந்த சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா தண்ணி லைட்டா அப்படியே வடிஞ்சிட்டு இருக்கிறது தெரியும். அது அப்படியே ஊத்து, அந்த ஊத்து தண்ணியில இருந்து அப்படியே வருது. இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்றதுக்கு, சாமிக்கு யூஸ் பண்றதுக்கு எல்லாமே இந்த தண்ணி தான் எடுத்து யூஸ் பண்றாங்க. ஏன்னா கீழ இருந்து தண்ணி கொண்டு வர முடியாது, இந்த பாலியில இருந்து தான் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த தண்ணி எப்பயுமே வத்தாது. இந்த பாறையில ஜலகண்டேஸ்வரன் பாருங்க பொறிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் அந்த லிங்கத்தோட உருவமும் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், இது பழமையான கோயிலுங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் பாருங்க. இந்த மாதிரி செங்கல்லாம் இப்ப யாருமே தயாரிக்கிறது கிடையாது. நல்லா பாத்தீங்கன்னாவே தெரியும், இப்ப எல்லாமே செங்கல் வேற மாதிரி இருக்கும். இதெல்லாம் ரொம்ப பழைய செங்கல். ஒரு செங்கலோட சைஸே பாத்தீங்கன்னா இவ்வளவு சைஸ் இருக்கு, பெரிய பெரிய சைஸா இருக்கும். எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, ஒரு செங்கலோட சைஸ் பாத்தீங்களா? இப்ப எங்கேயாவது இந்த மாதிரி செங்கல் இருக்கா? அதான் ரொம்ப பழமையான கோயில். இந்த செங்கல் எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், செங்கல் வரி எல்லாமே தெரியும்.
பழமையான கோயில் தான். ஆனா இது எந்த வருஷம் என்ன ஏதுன்ற டீட்டெயில் மட்டும் தெரியல, யாருக்குமே அக்யூரேட்டா தெரியல. எல்லாரும் கேட்டா நான் பிறந்ததுல இருந்து இருக்கு, நூறு வருஷமா இருக்கு, ஐநூறு வருஷமா இருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. எனக்கு அது சரியா என்ன ஏதுன்னு தெரியல, தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலை வந்து பராமரிக்கிற பணியை செஞ்சுட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கரூர்ல இருந்து சொல்லி யாரோ ஒருத்தர் ஒரு தொண்டர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுமக்கள்கிட்ட இருந்து இவங்க வந்து கொஞ்சம் நிதியாகவும் வசூல் பண்ணி கட்டிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளால முடிஞ்ச அமௌண்ட் நம்ம கொடுத்தோம்னா அவங்க இப்ப நான் ஒரு ஐயாயிரம் ரூபாய் நான் இந்த கோயிலுக்காக நான் நிதி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு உண்டான ஒர்த்தான ஒரு சிமெண்டோ ஒரு செங்கல்லோ ஒரு மணலோ ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த கோயிலை கட்டிட்டு இருக்காங்க. இது வந்து அறநிலையத்துறை சார்பில் வந்து வாங்கிட்டு இருக்க கோயிலா அது என்னன்னு டீட்டெயில் எனக்கு தெரியல, அப்படி தெரிஞ்சா சொல்லுங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பொதுமக்கள்கிட்ட இருந்து இவங்க வந்து அமௌண்ட் வாங்கி தான் கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து பராமரிப்பு பண்ணி எனக்கு தெரிஞ்ச ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் வந்த டைம்ல பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வந்து மேற்கூரையே கிடையாது, அந்த மேல கோபுரமே இல்லாம இருந்துச்சு இந்த கோயிலு. இப்ப மேல கோபுரம் எல்லாமே கட்டிட்டு இருக்காங்க. அதனால நான் முடிஞ்சா அவரோட நான் கான்டாக்ட் நம்பர் கீழே போட்டு விடுறேன். உங்களால முடிஞ்ச உதவி பண்றதுனா பண்ணுங்க, தப்பு கிடையாது. சிவன் தொண்டு வந்து செய்யறது நல்லதுதான். salem த்தை சுத்தி இருக்க பழமையான tamil பழமை வாய்ந்த கோயில் வந்து இதுக்கு மேல நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் பார்க்கலாம், ஒவ்வொரு விழாக்களையும் பார்க்கலாம். Thank you. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. And bye bye.
धराधरेन्द्रनन्दिनी विलासबन्धुबन्धुरा सुरद्दिगन्तसन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी निरुद्धदुर्धरापदि क्वचित् दिगम्बरे मनो विनोद मे तु वस्तुनि। जटाभुजङ्गपिङ्गल।